Mahanadhi சீரியலை பொறுத்தளவு இன்னைய எபிசோட்ல நம்ம nivin நம்ம யமுனா கன்னத்திலே பலார்னு ஒரு அறைய விட்டுட்டு கோவத்தோட போயிட்டாரு இல்லையா? என்ன இவன் நம்ம இருக்கும் பொழுதே இப்படி அடிக்கிறானே அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. கங்கா மட்டும்தான் இவ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்திருக்க மாட்டா, ஏதாச்சும் சொல்லி இருப்பா, அதனாலதான் அவர் அடிச்சுட்டு போறாரு அப்படின்னு நிவினுக்கு தான் நம்ம கங்கா சப்போர்ட் பண்றாங்க. ஆனா மத்தவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா யமுனாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப யமுனா இருந்துகிட்டு நான் வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. இல்ல இல்ல உன்னைய தனியா இந்த நேரத்துல அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லி குமரனையும் சேர்த்து அனுப்பி விடுறாங்க. இங்க நம்ம காவேரி எதை பத்தியும் கவலைப்படாம ரொம்ப சந்தோஷத்துல நம்ம விஜயோட கார்ல அப்படியே சுத்திக்கிட்டே பேசிக்கிட்டே வராங்க. விஜய் இருந்துகிட்டே இவ்வளவு பண்ணதுக்கு அப்புறமும் வெண்ணிலாவுக்கு ஏதாச்சும் பண்ணணும், ஃபைனான்ஸ் சம்பந்தமா ஏதாச்சும் உதவணும், காலையில அவங்க பெரியப்பாவை சித்தப்பாவை கூப்பிட்டு நான் ஏதாச்சும் வந்து பணம் கொடுக்கலாம்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ப நம்ம காவேரியும் சரி அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட போலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹோட்டலுக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. இங்க நம்ம குமரனும் நம்ம யமுனாவை போய் நிவினோட வீட்டுல விட்டுட்டு நிவினுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு வராப்புல. nivin எனக்கு கோபம் வந்துருச்சு, ஆனா ரொம்ப கோவப்பட்டுட்டேன், அதனாலதான் அடிச்சுட்டேன், மன்னிச்சுக்குங்க அப்படின்னு மன்னிப்பு கேட்கிறாப்ல. இப்ப அடுத்ததா நம்ம குமரன் வந்து காவேரிக்கு தான் ஃபோன் பண்றாப்ல. ஏன்னா நேரா வந்து எக்ஸிபிஷன் நடக்கிற இடத்துக்கு தான் நம்ம குமரன் போயிருக்காப்லையாருக்கு. அங்க எக்ஸிபிஷன் சென்டரையே இழுத்து மூடிட்டாங்க. ஆனா காவேரி அதுக்குள்ளதான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? இங்கதான் நான் இருக்கிறேன், நீ எங்க காணோம் அப்படின்னு கேட்க, இல்ல இல்ல நான் சேஃபான இடத்துலதான் இருக்கேன், நான் காலையில தான் வருவேன், நீங்க போய் தூங்குங்க அப்படின்னு காவேரி சொல்ல நம்ம குமரன் புரிஞ்சுக்கிறாப்ல. அப்ப அவ காவேரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஜயோட தான் இருக்கிறாப்ல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் குமரன் வந்து எதுவுமே பேசாம போனை வச்சிடறாப்ல. சோ அப்பவே காவேரிக்கும் புரிஞ்சிருது, மாமாவுக்கும் நம்மளை பத்தி உண்மை தெரிஞ்சிருச்சாட்டுக்கு, விஜய் கூட தான் இருக்கிறோம்னு அப்படின்னு ரெண்டு பேரும் தெரிஞ்சுக்கிறாங்க. சோ இப்ப குமரன் நேரா வீட்டுக்கு போறாப்ல. வீட்டுக்கு போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா யசோதா கிட்டையும் வந்து பாத்தீங்கன்னா சாரதா கிட்டையும் வந்து பாத்தீங்கன்னா காவேரி எக்ஸிபிஷனுக்குள்ளதான் இருக்கிறா, அங்க வந்து நாளைக்கு ஏதோ பெரிய கெஸ்ட் வராங்களாம், அதனால டெக்கரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு குமரனும் பொய் சொல்ல ஆரம்பிக்கிறாப்ல. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெண்ணிலா, பசுபதி, raagini இவங்க எல்லாத்தையும் காமிக்கிறாங்க. இப்ப வெண்ணிலாவுக்கும் பசுபதிக்கும் இடையே வந்து கடுமையான வாக்குவாதம் வருது. உன்னை நம்பிதான் வந்தேன், இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு நான் சொல்ல சொல்ல கேட்காம அந்த காவேரி கிட்ட போய் நீ தானே வாக்குமூலம் கொடுத்த அப்படின்னு இவரும் சோ ரெண்டு பேரும் அடிச்சுக்காத குறையா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதோட இனி எபிசோட் முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.